பழனிவேல் வந்துட்டு எல்லார்கிட்டையுமே சொல்றாரு, அக்கா சத்தியமா எனக்கு எதுவுமே தெரியாதுக்கா, என்னை நம்புங்கக்கா, எல்லாமே அண்ணன்க தான்க்கா அப்படின்னு சொல்ல, நீ இவன் பால் குடிக்கிறவனா, என்ன சின்ன குழந்தைன்னு நினைச்சிட்டு இருக்கிறியா, உன்னை எல்லாம் கட்டாயப்படுத்தி இந்த மாதிரி பண்றதுக்கு? டேய் நீ வேணும்னே தான்டா துரோகம் பண்ணியிருக்க, துரோகி, வெளியில போடா நாயே அப்படின்னு மொத்த குடும்பமும் சேர்த்து பழனிவேலை வீட்டை விட்டு வெளியில போக சொல்றாங்க. அவரோட நிலைமைய அங்க இருக்கிற யாருமே புரிஞ்சுக்காம நடந்துகிட்டதால பழனிவேல் ரொம்ப மனசுடைஞ்சு போயிடுறாரு. நீங்களாவது நம்புங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி இங்க கதிர்கிட்ட கெஞ்சுறாரு. கதிர் ஒரு ஆளு மட்டும்தான் இவருக்கு சப்போர்ட்டிவா, அப்பா மாமா பக்கம் நிச்சயமா அந்த மாதிரி எந்த ஒரு தப்பும் இருக்காது, அம்மா நீங்களாவது நம்புங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க. டேய் நீ முதல்ல நிறுத்துடா, என்னடா பேசிட்டு இருக்கிற, அவனை எல்லாருமே சேர்ந்து கொண்டு போய் அந்த கடையில உட்கார வச்ச மாதிரி பேசுற, வேணும்னே தான்டா இங்க வந்து இந்த தொழிலெல்லாம் கத்துக்கிட்டு எங்க கையாலேயே சாப்பிட்டுட்டு எங்க கிட்டயே நல்லா வளர்ற மாதிரி நடிச்சுட்டு இன்னைக்கு அவங்க கூட சேர்ந்து எங்களை தலை குனிய வச்சுட்டான்டா. இதுக்கு மேல இவனுக்கு நான் அக்காவும் இல்ல, இவன் எனக்கு தம்பியும் இல்ல. எத்தனை பேர் வேணாலும் என் தம்பியை பத்தி அது சொன்னா இது சொன்னா நான் நம்பவே மாட்டேன். இன்னைக்கு நான் கண்ணார பார்த்துட்டேன் என் குடும்பத்துக்கு எவ்வளோ துரோகம் பண்ணியிருக்கான்னு. இனிமே இவனை நான் நம்ப மாட்டேன். எப்படா உனக்கு மனசு வந்துச்சு, இந்த வீட்டை விட்டு வெளியில போயிடு. அதான் உன் மச்சானே சொல்றாருல, இந்த வீட்டை விட்டு வெளியில போ, இனிமே உனக்கும் எனக்கும் இருந்த உறவெல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. உடனே பழனிவேல் வந்து தான் அக்காவும் மாமாவும் தன்னை புரிஞ்சுக்கலையே அப்படிங்கிற வேதனையோட அங்கிருந்து தலகுனிஞ்சு வீட்டை விட்டு வெளியில போறாரு. அங்க கடைக்கு போன உடனே அவங்க அண்ணன்க கேக்குறாங்க, என்னடா எங்க பேச்ச கேட்காம நீ அக்கா வேணும் மாமா வேணும்னு சொல்லி இங்கிருந்து ஓடுனியே, அவங்களோட குணம் என்னன்னு உனக்கு புரிஞ்சிடுச்சா அப்படின்னு கேக்குறாங்க. அதை கேட்ட உடனே அங்க இருக்கிற அப்பத்தா சொல்றாங்க, என்னதான் இருந்தாலும் வளர்த்த பாசம் இருக்குல்லையா, அதனால போயிருப்பான். சரி பழனி, அங்க என்னதான் ஆச்சு அப்படின்னு அப்பத்தா கேக்குறாங்க. ஆத்தா அங்க யாருமே என்ன புரிஞ்சுக்கல ஆத்தா, எல்லாருமா சேர்ந்து நான் தான் இந்த மாதிரி கடையை ஆரம்பிச்சேன், என்னாலதான் இப்படியெல்லாம் அவங்க கடைக்கு எதிர ஆரம்பிச்சு துரோகம் பண்ணிட்டேன்னு நினைக்கிறாங்க. நான் அப்படி எதுவும் பண்ணுனேன்னா ஆத்தா சொல்ல ஆத்தா நீயே அப்படின்னு பழனிவேல் அப்பத்தா கிட்ட சொல்றாங்க. உடனே அப்பத்தா இருந்துகிட்டு, அழாத பழனி, உனக்கும் ஒரு விடிவு காலம் வரும், அவங்கெல்லாம் நம்பாட்டி போயிட்டு போறாங்க, இந்த அம்மா இருக்கிறேன்டா உனக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆத்தா நீ எப்படியோ அதே மாதிரி தானே ஆத்தா அக்காவும் எனக்கு. எப்படி ஆத்தா அக்கா என்ன அப்படி நினைச்சது? மச்சான் கூட வெளியாள்னு சொல்லலாம், ஆனா அக்கா என் கூட பிறந்த என் ரத்தமாச்சு ஆத்தா, எப்படி என் அக்கா என்ன இப்படி நினைச்சுது அப்படின்னு சொல்றாங்க. டேய் அவங்களோட குணமே இதுதான்டா, நீ முன்னேறக்கூடாதுன்னு மட்டும்தான் அவங்க நினைச்சிருக்காங்க. அதனாலதான் நீ இன்னைக்கு இப்படி ஒரு கடை வச்சது அவங்களுக்கு பிடிக்காம இப்படி பண்ணிட்டாங்கடா. இங்க பாரு பழனி, நான் சொல்றது மாதிரி நீ இந்த கடையை நல்லபடியா ரன் பண்ணு. ஆத்தா பேரை வச்சிருக்கோம், ஆத்தாவே உனக்கு வந்து இந்த கடையை வந்து ஆரம்பிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த உலகத்துல ஆத்தாவை தவிர வேற யாராலையுமே நீ நல்லா இருக்கணும்னு யாருமே நினைக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோயே. அதனால தான் ஆத்தா பேரையே வச்சிருக்கோம். நீ நல்லா வருவ, உன்னை பார்த்து அவங்க இன்னும் பொறாமப்படுற அளவுக்கு நீ வளர்ந்து காட்டணும்டா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அட நீங்க வேற ஏனே, நானே பெரிய துரோகம் பண்ணிட்டனே அப்படின்னு மன வருத்தப்பட்டு உட்காந்துருக்கேன். இந்த நேரத்துல என்ன இப்படியெல்லாம் பண்ணுறீங்களேன்னு சொல்லி ரொம்ப கவலையோட சொல்ல, அப்பதான் அங்க செந்தில் வந்துட்டு ஃபோன் போடுறாரு. ஃபோன் போட்டு கோமதி கிட்ட பேச, என்னம்மா ஆச்சு, அங்க மாமாவோட கடைக்கு பால் காய்ச்சுற விழாவுக்கு போயிருந்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எங்கடா செந்தில் போறது, அவன் எங்க கடை ஆரம்பிச்சிருக்கான்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனேவும் சரவணா இந்த நீ பேசுடா அப்படின்னு கொடுக்குறாங்க. சரவணன் ஃபோனை வாங்கி இந்த மாதிரி விஷயத்த சொல்றாங்க. மாமா நம்மளுக்கு துரோகம் பண்ணிட்டாரு செந்தில், நம்ம கடை இருக்கிற அதே ரோட்ல மாமாவும் ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றனே அப்படின்னு கேட்க, ஆமா அவரு ரொம்ப இப்படியெல்லாம் பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்பதான் வந்துட்டு செந்தில் உடனே கிளம்பி வராரு. எப்படி அவர் அப்படி பண்ணலாம் அப்படின்னு பொங்கி எழுந்துகிட்டு வராரு, வேகமா வராரு. இந்த கடையில எனக்கு இந்த ஆள் கூட இருக்கவே பிடிக்கல, இந்த கடையில என்னை ரொம்ப அசிங்கப்படுத்துறாரு, வேலைக்கார மாதிரி கேவலப்படுத்துறாருன்னு பெத்த புள்ளையா இருந்துகிட்டு இவர்னாலேயே இதை சகிச்சுக்க முடியாம தான் கவர்மெண்ட் வேலை கிடைச்ச உடனே இங்கேருந்து குவார்டர்ஸ்க்கு மாறி போனாரு. இங்க பெத்த அப்பா அம்மாவும் கிடையாது, அக்கா மாமா கிட்ட வந்து இத்தனை வருஷம் ஒரு ஆள் இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது பழனிவேல் வந்து சரி நம்ம அக்கா வந்து நம்மளுக்கு அம்மா மாதிரி நினச்சிக்கிட்டு அவங்க சொல்கிற பேச்செல்லாம் கேட்டு இவ்வளோ நாளும் அவங்க திருட்டு பழிய சுமத்தையும் கூட அவர் இங்கேருந்து போக மறுத்திருக்காருன்னா இந்த குடும்பத்து மேலே அவர் எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்காரு அப்படிங்கிறத நான் யாருமே புரிஞ்சுக்காம இப்படியெல்லாம் அவரை வந்து அசிங்கப்படுத்துறாங்க. உடனே செந்தில் வந்துட்டு என்னமோ அவர் இவ இவர் மேலதான் எல்லா தப்பும் அப்படிங்கிற மாதிரி வேகமா சரவணன் கூட இங்க கடைக்கே வராரு. கடைக்கு வந்த உடனே வந்து செந்தில் கேட்குறாரு, ஏமாமா நீ இப்படி பண்ணுவேன்னு கொஞ்சம் கூட நாங்க நினைச்சு பார்க்கல மாமா, எப்படி மாமா அப்பாவுக்கு போய் நீ இப்படி ஒரு துரோகத்தை பண்ணுன அப்படின்னு கேட்குறாங்க. உடனேவும் இங்க சக்திவேல் சொல்றாரு, டேய் அப்படி தாண்டா பண்ணுவோம், இப்ப என்னடா அதுக்கு அப்படின்னு சக்திவேல் கேட்க, அப்ப செந்தில் சொல்றாரு, உன்கிட்ட நான் பேசல, நான் என் மாமா கிட்ட பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏமாமா இது மட்டும்தான் பண்ணுவியா, இன்னும் என் குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையும் கொன்னுடலான்னு முடிவு பண்ணிட்டியா? இந்த இதுக்கு நீ கொன்னு போட்டிருக்கலாம் மாமா, இந்த துரோகம் பண்ணதுக்கு அப்படின்னு இங்க சொன்ன உடனேமேவும் சக்திவேல் சொல்றாரு, அடுத்தது ஒவ்வொருத்தனா சாகதாண்டா போறீங்க. பழனி என் தம்பி இந்த கடையை எப்படி நடத்துறான்னு மட்டும் பாருங்க, அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தனா இதை பார்த்து வயித்தெரிச்சல்ல சாக போறீங்கடா அப்படின்னு சொல்லி சக்திவேல் சொன்ன அடுத்த நிமிஷமேவும் இதுக்கு மேல இந்த மாதிரி ஏதாவது பேசுனங்க மரியாதை கெட்டு போயிடும் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனேமேவும் சக்திவேலு வந்து பலார்னு விடுறாரு செந்தில. செந்தில் வந்துட்டு, யோ என்னையா நினைச்சிட்டு இருக்கிற, என் மேலேயே கை வைப்பியா நீ, அப்படின்ட்டு செந்தில் போயிட்டு திரும்ப சக்திவேலை அடிக்க போக ரெண்டு பேத்தையும் விளக்கிக்கிட்டு நிற்கிறாங்க. தள்ளுங்க, ஐயோ விடுங்க அண்ணே, வேண்டாண்ணே அப்படின்னு ரெண்டு பக்கமும் சமாதானமா பேசிட்டு இருக்காரு. யாருமே இவங்க பேச்ச கேட்கலன்னு சொன்ன உடனே வேகமா நிறுத்துங்கடா முதல்ல அப்படின்னு பழனிவேல் கத்த ஆரம்பிச்சிடுறாரு. பொறுமைக்கும் என்னோட பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு, ஆனா நீங்க அந்த எல்லையை மீறிட்டீங்க. எவ்வளோ கேவலமா என்ன பேசணுமோ அந்த அளவுக்கு என்ன கேவலமா பேசிட்டீங்க. இதுக்கு மேலேயும் நான் பொறுமையா இருக்கணுமா செந்தில்? உன் அப்பா தானே அவரு, ஆனா அவரு சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் உன்னால தாங்கிக்க முடியாம இந்த வீட்டை விட்டே போகணும்னு சொல்லி கவர்மெண்ட் வேலை கிடைச்ச உடனேமேவோ அந்த கடையும் வேணாம், என் அப்பா அம்மா வேணாம், சொந்த பந்தம் வீடு எதுவுமே வேணான்னு சொல்லிட்டு இங்கிருந்து கிளம்பி போன நீ எல்லாம் இதை பேச வந்துட்டியா? நீ பெத்த புள்ள உன்னால தாங்கிக்க முடியல, உன் அப்பா அம்மாவை சகிச்சுக்க முடியல, இத்தனைக்கும் உனக்கு எல்லாமே பண்ணுனாங்க. எனக்கு என்ன செந்தில் பண்ணாங்க? நான் வந்து உன்னோட வயசுல மூத்தவன், நீ என்னோட வயசுல இளையவன். உனக்கு உங்க அப்பா கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுக்க பத்து லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தாரு. மூத்த புள்ளைக்கு எனக்கு என்ன செஞ்சாரு? என்னை மூத்த புள்ளையா தானே வளர்த்தேன்னு என் அக்கா வாயு அப்படியே வார்த்தைக்கு வார்த்தை சொல்லும். மச்சான் மூத்த புள்ள மாதிரிதான் சொல்லுவாரு. நினைச்சுக்கிட்டே இருக்கிறேன்னு தான் சொல்றாங்க எல்லாருமேவும். எனக்காக உனக்கு அது பண்ணணும்னு நினைச்சேன், இது பண்ணணும்னு நினைச்சேன் அப்படின்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்றாங்களே தவிர எனக்கு என்ன பண்ணுனாங்கன்னு தான் எனக்கு தெரியல. அப்படி இருந்தும் உங்களை நான் ஏதாவது ஒரு குறை சொல்லியிருப்பேனா? என் அக்கா, என் மச்சான், என் அக்கா பிள்ளைங்க அப்படின்னு உங்க மேலதானடா நான் பாசத்தை கொட்டி வச்சிருந்தேன். ஆனா மொத்த குடும்பமும் என்னைய நம்பாம போயிட்டீங்களேடா. என் மாமா அப்படி இருக்க மாட்டார்னு ஒரே ஒருத்தன் அந்த கதிர் மட்டும் தாண்டா என்னை நம்பினா. ஆனா நீங்க எல்லாரும் சேர்ந்து என்னை ரொம்ப கேவலப்படுத்திட்டீங்கடா. அங்க குடும்பத்துல உங்களை சொல்லி என்னப்பா பண்றது? என் அக்கா, என் கூட பிறந்த அக்கா, நான் என் தம்பி இப்படி இருப்பான், என் தம்பி இப்படி இருக்கவே மாட்டான்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கூட எனக்கு போதும். ஆனா நீயும் எனக்கு துரோகம் பண்ணிட்டேடான்னு சொல்றாங்க. உங்க அப்பா எனக்கு என்ன பண்ணியிருக்காரு? வயசுல உங்களை விட மூத்தவன் நானு, எனக்கு என்ன பண்ணியிருக்காரு சொல்லுங்க? அவங்க பசங்களுக்கு எல்லாமே சேஃப்டி பண்ணிட்டாரு. நானும் கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கும் எனக்கும் அடுத்து குழந்தை பிறக்கும். பத்து ரூபாய்க்கு கூட உங்க அப்பா கிட்ட கையேந்தி தானடா நின்னு. அதனாலதான் அன்னைக்கு வீட்டில் தங்கமயிலோட அப்பா, தங்கமயிலு எல்லாருமே அந்த கடையில வேலை பார்க்குறீங்க. ஆனாலும் உங்க அப்பா என் மேலதானடா சந்தேகப்பட்டாரு. ஒரு ஆயிரம் ரூபாய் காசுக்கு என்ன கேவலப்படுத்திட்டாரேடா, என்ன தலகுனிய வச்சுட்டாரேடா. அன்னைக்கு கூட நான் அப்படியெல்லாம் எடுக்கலையே மச்சான்னு சொல்லியும் கூட நீ அப்படிதான் எடுத்திருப்ப அப்படின்னு என் மேல உறுதியா அவர் சொன்னாருடா. இம்புட்டு தான் நீங்க என் மேல வச்சிருக்க நம்பிக்கை இல்லை, போதும்டா சாமி, உங்க மேல நான் வச்சிருந்த நம்பிக்கை போதும். இதுக்கு மேலையும் நான் வந்து எதுவும் பேச விரும்பல. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நொந்து போயிட்டேன். உன் அப்பா பிடிக்கலன்னு போனியே, இப்ப நீயே வந்து இந்த அளவுக்கு பேசும்போது எனக்கு எப்படி இருக்கும்? நான் மச்சானுக்கும் அக்காவுக்கும் என்ன துரோகம் பண்ணுனேன்? ஆனா எனக்குன்னு எதுவுமே அவங்க பண்ணலையில. சுகன்யா அத்தனை வாட்டி கூட சொன்னான். ஆனா இங்கதான் என் மச்சான் கூட தான் நான் இருப்பேன்னு சொன்னேன். இந்த கடை ஃபர்ஸ்ட்ல இருந்தேவோ அண்ணன்க முடிவுதான்னு உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருந்தும் மாமா இப்படி பண்ணிருக்க மாட்டாருன்னு ஒருத்தன் கூட நம்பலையேடா. அப்ப நீங்க என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை அதானா? பாசம் எல்லாமே நான் வச்சது மட்டும்தான், என் மேல யாருமே வைக்கல. அதான் இப்ப காட்டிட்டேங்கல்லடா. போதும்பா சாமி, அக்கா வேணும், அக்கா பசங்க வேணும், என் மச்சான் வேணும்னு நான் நினைச்சது, என் அண்ணன்கள்ட்ட சண்டை போட்டது எல்லாமே எனக்கு போதும். இன்ன வரைக்கும் நான் கட்டிட்டு வந்த பொண்டாட்டி கூட ஒரு அஞ்சு நிமிஷம் கூட என்னால் நின்று பேச முடியல. அதோட அவ எங்க கூப்பிட்டாலும் நான் எனக்கு வேலை இருக்குதுன்னு மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன். உங்க எல்லாத்தையுமேவும் எல்லா இடத்துக்கும் உங்க அப்பா அனுப்பி வைக்கிறாரே, என்னைய என்னைக்காவது அனுப்பி வச்சிருக்காரா? இல்லை இல்ல, நானும் புதுசா கல்யாணம் ஆனவன் தானே, என்னை எங்கேயாவது அனுப்பி வச்சிருக்காரா? இது செய்யணும் அது செய்யணும்னு சொல்லிக்கிட்டே தானடா இருக்கிறீங்க. அதெல்லாம் உங்க யாருக்கும் தெரியாதுல்ல. சரி, இப்படி இப்படி தான் நீங்க நம்புவீங்க அப்படின்னா உங்களோட உறவே எனக்கு தேவையில்லடா. நீங்க வந்து இந்த அளவுக்கு என் மாமா இருப்பாருன்னு நினைச்சிட்டீங்கல்ல, இதுக்கு மேல நீங்க எனக்கு வேணவே வேணாம். எனக்கு அக்காவும் கிடையாது, மாமாவும் கிடையாது, அக்கா பசங்கன்னு ஒட்டு உறவு எதுவுமே கிடையாது. நீங்க வேற நான் வேற. தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பி போயிடுங்க. இதுக்கு மேலையும் மாமா அப்படின்ட்டு என் பக்கம் கூட திரும்பி பாத்துறாதீங்க. உங்களுக்கே இந்த அளவுக்கு ரோஷம் இருக்கு அப்படின்னா உங்களை விட மூத்த வேண்டாம் நானு. ஆனா எனக்கு எவ்வளவு ரோஷம் இருக்கும். இனிமே உங்க உங்களுக்கும் எனக்கும் சம்பந்தமே கிடையாது. இன்னையோட நம்ம உறவெல்லாம் அறுந்து போச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேர்த்தையும் அனுப்பி வச்சிடுறாரு. அவங்க ரெண்டு பேரும் பயங்கர கோபத்தோட போறாங்க. இங்க பழனிவேல் கண் கலங்கி நிக்கிறாரு. முதல் தடவையா நம்ம அக்கா குடும்பத்தையும் நம்ம அக்கா பசங்களையும் இப்படி வார்த்தையால சொல்லி நோகடிச்சிட்டமேன்னு சொல்லி அந்த குடும்பத்தை நினைச்சு இன்னும் பழனிவேல் ரொம்ப நொந்து போய் தான் இருக்காரு. சுகன்யா, சக்திவேல், முத்துவேல்னு எல்லாம் சமாதானப்படுத்துறாங்க. ஆத்தாவும் வந்து சமாதானப்படுத்துறாங்க. இங்க பாரு பழனி, உன்னை பத்தி இந்த அளவுக்கு தான் அந்த குடும்பம் புரிஞ்சு வச்சிருக்கு. நான் கூட உன்னை பத்தி உன் அக்கா ரொம்ப நல்லபடியா பாத்துப்பா அப்படின்னு நினைச்சேன்டா. ஆனா இப்ப தெரிஞ்சிடுச்சு அந்த குடும்பம் எப்படின்னு. நீ நல்லா இருந்தா எனக்கு போதும் பழனி. இதுக்கு மேல நீ உன் அண்ணன்க சொல்றத கேளு. யாரை பத்தியும் நீ கவலைப்படாத. உனக்குன்னு நாளைக்கு குடும்பம்னு ஒன்று வந்துடுச்சுன்னா நாளைக்கு உனக்கு கடன் எதுவுமே இல்லாம அவங்க கையை எதிர்பார்த்து நிற்கும் நிற்கிற நிலைமை வந்திருந்தா இப்படி உன்னை நடு நடு ரோட்டில் விட்டுருப்பாங்க. அதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடுச்சேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்க பழனி. ஆத்தா சொல்றேன்ல, கடைக்குள்ள போ, இதுக்கு மேல அவங்கள நினைச்சு நீ கவலைப்படாத, கூட்டிட்டு போமா சுகன்யா அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இப்படி பண்ற அந்த கோமதி அப்படின்னா அவளோட மனசுலையும் என் புள்ள நல்லா இருக்கக்கூடாதுன்னு தான் நினைச்சிருக்கா. அதனாலதான் இன்னைக்கு என் புள்ளைய இப்படி அழ வச்சு பாக்குறா அப்படின்னு அப்பத்தாவும் மனசுல நினைக்கிறாங்க.